ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். அங்குலன் அப்படிங்கிற வேடன் எதிரில் எந்த ஒரு விலங்கும் நடமாட முடியாது. சாதுவான பிராணி என்றாலும் கொன்றுடுவான். அப்படிப்பட்ட அங்குலனுக்கும் இறைவன் ஒரு நாள் அருள் புரிந்தார். ஒரு நாள் அங்குலன் தன் வழக்கம் போல வலைகளை விரித்து வைத்துட்டு காத்துக்கிட்டே இருந்தான். ஆனா அங்க ஒரு சின்ன அணில் கூட அகப்படலை. பசியோடு பகல் பொழுது போனது. காலை முதல் எதுவுமே கிடைக்கல. வெறுங்கையோடு வீட்டுக்கு போனால் மனைவி பிள்ளைகளின் முகத்தில் எப்படி விழிப்பேன் அப்படின்னு நினைச்சவன், இரவு இங்கேயே ஏதாவது ஒரு மரத்தின் மீது தங்கி காலையில போக வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சான். பின் ஒரு மரத்தின் மேலேறி உட்கார்ந்தான். அது வில்வ மரம் என்பது அவனுக்கு தெரியாது. அந்த மரத்தின் அருகில ஒரு குளம் இருந்தது. இரவு நேரத்துல ஏதாவது விலங்குகள் குளத்துல நீர் குடிக்க வரும், அடித்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தோளில் இருந்த வில்லை எடுத்து அங்குலன் குளத்தை பார்த்து கொண்டிருந்தான். குளம் தெரியாததால் மரத்தின் உச்சிக்கு சென்று நன்றாக தெரிய வேண்டும்ங்கிறதுக்காக முன்னால கிளைகள்ல இருந்த வில்வ இலைகளை எல்லாம் உதிர்த்தான். அவை அனைத்தும் மரத்தின் கீழே இருந்த சிவலிங்கத்தின் மேல விழுந்துச்சு. அதன் பிறகு குளம் தெளிவாக தெரிஞ்சிச்சு. நேரம் போனதே தவிர ஒரு விலங்கு கூட வரல. ஆனா அங்குலனுக்கு தூக்கம் வந்துருச்சு. இப்போது பார்த்து தூக்கம் வர்றதே, தூங்கி கீழே விழுந்து விட்டா உணவு தேட வந்தனா விலங்குகளுக்கு உணவாகி விடுவேனே, தூக்கத்தை விரட்ட என்ன செய்யலாம் அப்படின்னு நினைச்ச அங்குலன் மரத்தில் இருந்த வில்வ இலைகளை பறித்து ஒவ்வொன்றையா கீழே போட்டான். அவையெல்லாம் கீழே இருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்துச்சு. பொழுது புலர்ந்தது. ஒரு விலங்கு கூட வகப்படலை. பகல் முழுவதும் உண்ணாமலும் அதனால் இரவு தூங்காமலும் வீடு திரும்பினான். அந்த நாள் சிவராத்திரி என அறியாமலேயே அங்குலன் செய்த செயல்களை சிவன் சிவராத்திரி வழிபாடாய் ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அருள் புரிந்தார். அதன் பலனா சிவகணங்களின் ஒருவனாக ஆகும் பேரு அங்குலனுக்கு கிடைச்சது. தெரியாம செஞ்சா கூட நல்ல செயல்களுக்கான நன்மை கண்டிப்பா நமக்கு கிடைச்சே தீரும். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய்.